விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று நமக்கு வேதத்தில் எழுதி கொடுத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் ஆண்டவரே, என் தேவனே. இயேசு கிறிஸ்துவின் சீடர்களில் ஒருவர் தோமா. இரட்டையன் என்று பொருள்படும் இவரை யூதா தோமா என்று அழைத்தனர். இயேசு கிறிஸ்து தான் உயிர்த்தெழுந்த நாளன்று மாலையில் அப்போஸ்தலர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது இவர் இக்கூட்டத்தில் இல்லை. எனவே இயேசுவின் உயிர்த்தெழுதலை நம்பாமல் அவருடைய விலாவில் என் கையை இட்டால் ஒழிய நான் விசுவாசிக்க மாட்டேன் என்றார். எட்டு நாளைக்கு பின்பு சீடர்கள் மத்தியில் இயேசு வந்து நிற்க தோமாவை நோக்கி, உன் கையை நீட்டி என் விலாவில் போடு, விசுவாசம் கொள் என்று அழைத்தார். அப்போஸ்தலர்கள் வெவ்வேறு நாடுகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை எடுத்து சென்றபோது தோமா இந்தியா வந்தார். உரப்பான் என்னும் வணிகரே அவரை இந்தியாவிற்கு அழைத்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்தியாவின் அரசன் கொண்டபோரஸ்க்கு இவரை அறிமுகம் செய்து வைக்கவே அரசன் தோமாவை அழைத்து தனக்கு ஒரு அழகிய அரண்மனையை கட்டித்தர முடியுமா என்று கேட்டு ஒரு பெருந்தொகையை கொடுத்தான். தோமாவோ அந்த பணத்தை கொண்டு ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து நற்செய்தி அறிவித்தார். சில மாதங்களுக்கு பிறகு அந்த அரசன் நடந்ததை அறிந்து கோபம் கொண்டு தோமாவையும் வியாபாரியையும் கொலை செய்ய உத்தரவிட்டான். அச்சமயத்தில் அரசனின் சகோதரன் நோயுற்று மரிக்கவே வானதூதர்கள் அவனிடம் தோமா கட்டிய அரண்மனையை காண்பித்தனர். பின்பு அவன் உயிர் பெற்று எழுந்து நடந்ததை விளக்கி கூறவே அரசன் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றதாக கூறப்படுகின்றது. கிபி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மலபார் பகுதிக்கு வந்த தோமா ஏழு திருச்சபைகளை நிறுவினார். பின்னர் மயிலாப்பூரில் நற்செய்தி அறிவிக்கும் போது கோவில் பூஜாரிகள் அவரை கொலை செய்ய முயற்சித்து இறுதியில் தோமையர் மலை என்ற இடத்தில் ஈட்டியால் குத்தி கொன்றனர். சாந்தோம் பகுதியில் உள்ள தோமா நினைவிடம் நம் விசுவாசத்தை பலப்படுத்துகின்றதாக அமைந்திருக்கிறதை நாம் அறிவோம். அன்பரே, சுவிசேஷத்தை சுமக்கும் வீரராக நாம் எப்பொழுது மாறப்போகிறோம்? அவரோடு மரிக்கும்படி நாமும் போவோம் வாருங்கள் என்று தோமா இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த நாட்களில் கூறின வார்த்தைகள். அன்பரே, ஆண்டவரே, உம்மை பின்பற்றியே சீஷர்களைப் போல் நானும் உம்மை பின்பற்றி வர ஆயத்தமாய் இருக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.